எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Farmtrac 45ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம இப்போ அந்த Tractor டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Farmtrac 45 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2001 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட steering normal steering, clutch single கிளச்சுங்க. Brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் சேறு ஓடாத வண்டிங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர். இன்ஜினு, கிரவுண்டு, கிரிபாஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. பம்பர் அவைலபிள் இல்லை. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. ஊக்குப்பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு வண்டி உங்களுக்கு ரீவேல்யூஷன் முடிஞ்சிட்டுங்க. வேணால் நீங்கள் ரீவேல்யூஷன் பண்ணிக்கலாம். இன்ஜின்லாம் நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸு ஃபோட்டோவோட சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த Farmtrac 45 2001 டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,35,000 சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.